The மேட்ரிக்ஸ் படம் ம் நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
குறிப்பா அந்த நைன்டிகள் கடைசியில, ரெண்டாயிரங்கள் ஆரம்பத்துல நாம வாழ்ற இந்த உலகம் உண்மையா இல்லையான்னு ஒரு சந்தேகம்.
ஆமா ஆமா.
அந்த சிவப்பு மாத்திரை, நீல மாத்திரை, அது ஒரு பெரிய குறியீடாவே ஆயிடுச்சு.
கரெக்ட்.
இந்த உணர்வை, இந்த ஒரு தேடலை தான் not like you think, சுருக்கமா நாட், அவரோட புத்தகத்துல ஆராய்கிறார். The மேட்ரிக்ஸ் ou le mythe de la vérité.
அதாவது மேட்ரிக்ஸ் அல்லது உண்மையின் கட்டுக்கதை.
ஆமா, ஆனா இது வந்து இல்ல இல்ல, அதுக்கும் மேல ரொம்ப ஆழமானது.
வெறும் பட விமர்சனம் கிடையாது.
நாட் இந்த படத்தை ஒரு வெளிக்காட்டி மாதிரி பாக்குறார். ரிவெலாத்தோர்னு சொல்றாரு.
வெளிக்காட்டியா?
அப்படின்னா?
அதாவது இந்த படம் மூலமா உண்மைன்னு ஒண்ணு வெளியில இருக்கு, அதை தேடி கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு எண்ணம், அது நம்மள எப்படி வடிவமைக்குது, ஒருவேளை அதுவே நம்மள ஒரு விதத்துல சிறைப்படுத்துதா அப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
மறைக்கப்பட்ட அர்த்தத்தை அவர் சொல்ல வரல.
இல்ல, அதுக்கு பதிலா படத்துல இருக்கிற அந்த பதற்ற கோடுகள், அந்த முரண்பாடுகளை பின்தொடர்றாரு.
அதுக்காக
அதுக்காக நீட்சே, ஸ்பினோசா, லக்கான், மார்க்ஸ், அப்புறம் டெலூஸ், கட்டாரி, ஷிஷேக், டார்வின்னு பல சிந்தனையாளர்களோட கருத்துக்களோட ஒப்பிட்டு பேசுறார்.
பல பேர் இருக்காங்களே.
ஆமா, இன்னைக்கு நாம வந்து இந்த ஆழமான பார்வையிலிருந்து சில முக்கிய விஷயங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம்.
சரி, நாத்தோட மைய வாதம் என்னன்னு சொல்றீங்க? கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா, அதாவது நியோ சிவப்பு மாத்திரையை எடுத்து மேட்ரிக்ஸ்ல இருந்து வெளியே போறான் இல்லையா?
ஆமா, உண்மையான உலகத்துக்கு.
அந்த மாதிரி ஒரு வெளியேற்றத்தை தேடுறது, ஒரு தனிப்பட்ட உண்மையை வெளியில தேடுறதே ஒரு விதமான அந்நியப்படுத்தல், ஒரு ஏலியனேஷன்னு சொல்றாரு.
அப்படியா? புரியலையே.
ஏன்னா இது நம்மள ஒரு இருமை சிந்தனைக்குள்ள, ஒரு பாசே பினார்க்குள்ள தள்ளுது.
இருமை சிந்தனையா?
ஆமா, இது மாயை, அது யதார்த்தம், இது அடக்குமுறை, அது விடுதலை, உள்ளே வெளியேன்னு எப்பவுமே இப்படி ரெண்டா பிரிச்சு பார்க்க வைக்குது.
ஆனா ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இல்லையா? மாயையிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறது நல்லது தானே? உண்மைய தேடுறது சரிதானே?
நல்ல கேள்வி. நாச்சி என்ன சொல்றாருன்னா, இந்த எளிமையான மாயை வர்சஸ் யதார்த்தம் பார்வையை தாண்டி போகணும்.
ஓகே.
இப்போ டெலூஸ், கட்டாரி மாதிரி சிந்தனையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மேட்ரிக்ஸுங்கிறது நம்ம ஆசைகளை புடிச்சு ஒரு அமைப்புக்குள்ள டெரிட்டோரியலைசேஷன் கொண்டு வருது.
சரி.
ஆனா சயானுக்கு தப்பிச்சு போறதும் அதுவும் ஒரு விதமான மறுபிரந்தியமயமாக்கல் தானா?
அப்படின்னா?
இடம் வேணா மாறலாம், ஆனா நம்ம ஆசைகளை கட்டுப்படுத்துற அதே தர்க்கம் அங்கேயும் தொடருதுங்கிறாரு.
ஓ, அப்போ பிரச்சனை வெறும் மேட்ரிக்ஸ் இல்ல, அதுக்கு வெளியில ஒரு கச்சிதமான தூய்மையான உலகம் இருக்குன்னு நாம நினைக்கிறதே பிரச்சனையா?
அதுதான் சிசெக் சொல்ற மாதிரி எந்த மாயையுமே இல்லாத ஒரு தூய யதார்த்தம்னு ஒன்னு இருக்குன்னு கற்பனை பண்றது தான் இருக்கிறதுலே பெரிய மாயை.
ஆஹா.
இந்த முழுமையான உண்மைக்கான தேடல் இருக்கே, லக்கான் பார்வையில பார்த்தா அது மொழி, குறியீடு இதோக சம்பந்தப்பட்டது. அது ஒரு முடிவே இல்லாத தேடல்.
சரி சரி, புரியுது. அப்போ தப்பிக்க நினைக்கிறது ஒரு பொறி, உண்மைய தேடுறது சிறைப்படுத்துதுன்னா அப்புறம் நாம என்னதான் பண்றது?
இதுதான் முக்கியமான புள்ளி. நாத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான விடுதலைங்கிறது மறைக்கப்பட்ட ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறது இல்ல.
சரி.
இல்ல ஒரு இலட்சிய இல்லத்துக்கு தப்பிச்சு போறதும் இல்ல.
அப்புறம்
மாறா இந்த இருமை தேடல, இந்த மாதிரி ஒரு ஒற்றை உண்மையை தேடுறதையே கைவிடுறது தான் முதல் படியா.
தேடல கைவிடணுமா? அது எப்படி? அப்புறம் என்ன பண்றது?
அங்கதான் அவர் உடனடி உருவாக்கம் பத்தி பேசுறாரு. கிரியாஷிய இமனான்ட்.
உடனடி உருவாக்கம்.
ஆமா, அதாவது அமைப்புக்கு வெளியில எங்கேயோ ஒரு தீர்வையோ ஒரு பெரிய புரட்சியோ தேடாம இங்க இப்ப நாம இருக்கிற இந்த யதார்த்தத்தை எப்படி மாற்றி அமைக்கலாம்னு பாக்குறது.
இங்கேயே வா.
ஆமா, உள்ளிருந்தே செயல்படுறது, புதுசா உருவாக்குறது, பரிசோதனை பண்றது, சின்ன சின்னதா விஷயங்களை மாத்துறது, பெரிய வெளிப்பாட்டுக்காக காத்திருக்காம.
அட, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே. நியோ மாதிரி வெளியே போய் போராடுற பிம்பத்துல இருந்து இது டோட்டலா மாறுபடுது.
ஆமா,
தப்பிக்கிறத விட நாம இருக்கிற விதத்தையே, இருக்கிற இடத்தையே தொடர்ந்து புதுசா மாத்தி அமைக்கிறது, மறு கண்டுபிடிப்பு செய்யற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. இது நீச்சேவோட சில கருத்துக்களோட ஒத்துப்போகுது.
நீச்சேவா? எப்படி?
வாழ்க்கையை அப்படியே ஏத்துக்கிறது, மேலான உண்மைகளையோ வேற உலகங்களையோ தேடாம இங்கேயே நம்ம சொந்த மதிப்புகளை உருவாக்குறது.
ஓ,
இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு நிச்சயமான பதில் வேணும், ஒரு சர்டனிட்டி வேணும்னு நாம நினைக்கிறோம் இல்லையா, அந்த தேவையே இது கேள்விக்குள்ளாக்குது.
நிஜமாவே இது யோசிக்க வைக்குது. மேட்ரிக்ஸ் பத்தியும் உண்மை பத்தியும் இப்படி ஒரு பார்வை, இது உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டிருக்குன்னு நம்புறேன்.
ஆமா,
புத்தகம் படிச்சா NAHT இந்த சிந்தனையாளர்களுக்கு இடையிலான தொடர்புகளை இன்னும் விரிவா விளக்குறார்.
கண்டிப்பா. இது ஒரு ஆழமான சிந்தனையை தூண்டுகிற வாசிப்பு. இது நம்மள கடைசியில ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி?
ஒருவேளை நம்ம விடுதலை அடையணும்னா நாம முதல்ல எதுக்கிட்ட எச்சரிக்கையா இருக்க கத்துக்கணும்? வெளியில இருக்கிற மாயைகளிடமா, இல்ல எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிற மாதிரி ஒரு ஒற்றை உண்மை வேணும்னு நாமளே வச்சிருக்கிற நம்ம ஆசையிடமா?
ஆமா இல்லையா? அப்படி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட உண்மைக்காக நாம காத்துக்கிட்டே இருந்தா நம்ம விடுதலையை நாம எப்படி உருவாக்க போறோம்? இது ஹம் நிஜமாவே நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான்.